சொர்க்கம் நரகம் இதெல்லாம் தாண்டி உனக்குன்னு காலநியதி தத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதன்படி வந்துட்டு நம்ம பிறப்பை எடுக்கின்றோம். உனக்கான அந்த வழியையும் இறைவன் காட்டுகிறார். நல்லா யோசிச்சு பாருங்களேன், புரிதலோட யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்துல இந்த உயிர் எங்க இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. எந்த இடத்துல இருந்ததுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? கிடையாது. எப்படி இந்த பூமிக்குள்ள அது வந்தது? அதுவும் தெரியாது. இந்த பூமிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எப்படி ஒரு தாயை வந்து இந்த உயிரானது தேர்ந்தெடுத்தது? அதுவும் தெரியாது. இப்ப அந்த ஒரு தாயை தேர்ந்தெடுத்து அந்த ஒரு உயிரணு மூலமா வந்துட்டு உள்ள போயிடுச்சு, உயிர் பெற்றுச்சு, ஒரு செல்லா மாறுது. நம்ம ஒரு செல் தானே, அது தாயிடம் இருந்து சில போஷாக்குகளை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அப்படியே ஒன்று ரெண்டா பிரியுது, ரெண்டு நாலா பிரியுது, இப்படி பல்வேறாக பிரியுது. ஆமா, அப்ப அது பிண்டமா தானே இருந்திருக்கணும். ஆமா, ஆனா அது உரு பெறுதே. உரு பெறுதுன்னா தலையா காலா கையா உரு பெறுகிறது. சரி, அதுக்கான ப்ரோக்ராமிங் நம்ம சொல்றோம் இல்ல, உள்ள வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி ஒரு ப்ரோக்ராமிங் வந்து இறைவன் எழுதி இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அதன்படி தலை வருது, கை வருது, கால் வருது, கண்ணு காது மூக்கு எல்லாம் வந்துருச்சு. ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரை வந்துட்டு தாயின் கர்ப்பத்திலே இருந்து அந்த ஒரு மாதங்களை நிறைவு செய்த பிறகு அந்த குழந்தையானது இந்த பூமிக்கு வருகிறது. இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. சில குழந்தைகள் ஒரு செல்லாக இருந்து இரண்டு செல்லாக ஆகும் போதே போயிடுது. ஒரு சில குழந்தைகள் 3-4 மாதம் வந்து ஒரு உரு பெற்று போயிடுது. சில குழந்தைகள் 7-8 மாதத்தில் நல்ல வளர்ச்சி அடையும் தருவாயில் போயிடுது. சில குழந்தைகள் 9 மாதத்தில் கூட தவறிவிடுகின்றன. சில குழந்தைகள் பிறக்கும் போது இறைவனிடம் சென்று விடுகிறது. சில குழந்தைகள் பிறந்து நன்கு வளர்ந்து அதன் பிறகு போய்விடுகிறது. சில பேர் முதுமை அடைந்து செல்கிறோம். இது எல்லாமே வந்து இயற்கை, இயற்கை இறைவன் நமக்கு கொடுத்த வரம். இப்ப அந்த குழந்தைகள் எல்லாம் கருவிலே இறைவனை சென்றடைகின்றன, கொஞ்சம் முதிர்ந்து சென்றடைகின்றன, பிறந்த உடனே சென்றடைகின்றன. அவர்களுக்கெல்லாம் இறைவன் கொடுத்த காலம் ரொம்ப சொற்பம். அவங்களுக்கு வினையே ரொம்ப கம்மி. நம்ம சொல்றோம் இல்லையா, கர்ம வினை அனுபவிக்கின்ற கர்ம வினையே அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப கம்மி என்னும் பொழுது அந்த அளவிலான அந்த ஒரு வாழ்நாளை மட்டும் கொடுத்து இறைவன் அனுப்புகிறார். அதன் பிறகு மீண்டும் சென்று இறைவன் திருவடியே அந்த குழந்தைகள் அடைந்து விடுகின்றன.